அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல விஷயங்களை மறைச்சி வச்சிருக்கிறான். அதை பற்றி எதுவும் சொல்லித்தராமல் மறைச்சி வச்சிருக்கிறான். அதெல்லாம் நன்மைக்கு தான். உதாரணமாக சொல்லப்போனால், தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுதா 27 மடங்கு நன்மை என்று சொல்லியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தனியாக தொழுதா எவ்வளோ நன்மை? யாருக்குமே தெரியாது. ரெண்டாவது விஷயம், நாமெல்லாம் பிறந்த நாள் எப்போது, என்ன வருஷத்தில், எந்த நாளில் பிறந்தோம்னு நமக்கு தெரியும். ஆனால் எப்போ நம்ம மரணிப்போம்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அல்லாஹ் மறைச்சி வச்சிருக்கிறான். ஏன்? நமக்கு அது தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னாக்கா, நம்ம ஏற்கனவே முன்கூட்டி நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தோம்னு சொன்னாக்கா, அதையே நினைத்து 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 கவலையிலே நம்ம வாழ்க்கை போயிடும். அப்படியே நம்ம நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கேன், நம்ம மௌத்தா போயிடுவோம்னு சொல்லி அதிலே நினச்சி நினச்சி நாள் போயிட்டே இருக்கும். கவலையில் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியாமல் அதை நினச்சே நோயாளியாக மாறிவிடுவோம். அடுத்ததாக மூணாவது விஷயம், லைலத்துல் கத்ருடைய இரவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலான் மாதம் பிறை 21, 23, 25, 27, 29 இதில் ஏதாவது ஒன்றில் லைலத்துல் கத்ர் இரவு வரும், தேடி அமல் செய்து தேடி பெற்றுக்கொள்ளுங்கன்னாங்க. ஏன் அதை மறைச்சி வச்சாங்கன்னு சொன்னாக்கா, அதை இந்த நாளில் தான் லைலத்துல் கத்ருன்னு உறுதியாக சொல்லப்பட்டு இருந்தேன்னு சொன்னால், அதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தால் அந்த நாளில் மட்டுமே மக்கள் அதிகமாக அமல் செஞ்சுட்டு மற்ற ரமலான் மாதத்துடைய நோன்புகள் எல்லாம் வீணடிக்கக்கூடும், அமல்களை குறைவாகவோ அல்லது அமலே செய்யாமல் பொடுப்போக்குத்தனமாகவோ இருந்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் அது மறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நாளை தேடி தேடி ஒருவேளை 21 இருக்குமோ என்று சொல்லி அதில் அமல் செய்வாங்க, 23 இருக்குமோ அதில் நல்ல அமல்கள் அதிகமாக செய்வாங்க, 25 இருக்குமோ, 27 இருக்குமோ, 29 இருக்குமோன்னு சொல்லி அதில் அந்த மக்கள் அமல் செய்கின்ற பொழுது அந்த மக்களுடைய அமல்களுடைய எண்ணிக்கை கூடி நன்மைகளும் அதிகமாகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புவதும் இதைத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களில் யாருமே நரகம் போவதை அல்லாஹ் விரும்பவில்லை. எல்லாருமே சுவர்க்கவாதிகளாக மாறணும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய எண்ணமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணமும். எனவே தான் இது போன்ற விஷயங்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு மறைக்கப்பட்ட அத்தனையும் எல்லாமே நன்மைக்குத்தானே தவிர நம்மை வேதனைப்படுத்துவதற்காக அல்ல. எனவே அல்லாஹ்வுக்கு நாம் நன்றியுள்ள மக்களாக நாம் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நமக்கு மறைக்கப்பட்ட உண்மைகளில் முழுமையான பலனை, முழுமையான நற்கூலியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.